மனமார்ந்த நன்றி வணக்கம். என்ன சுண்டமேட்டூர், என்ன ஊரு?
ஆ
கோசாரிப்பட்டி.
கோசாரிப்பட்டி.
கோசாரிப்பட்டி சொல்ல மாட்டேன்.
ஆ கோசாரிப்பட்டி
கோசாரிப்பட்டி, கோசாரிப்பட்டி சொல்ல நல்லா பலமா.
கோசாரிப்பட்டி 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 கோசாரிப்பட்டி.
ம், ஒருத்தரும் சொல்ல போதும்.
இதானப்பா சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு அடிக்கிறேன். அல்ப புண்டை.
கோசாரிப்பட்டி எழுந்தருளிய ஸ்ரீலாசிரி உலகமெல்லாம் அருள் பாலிக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி இந்த பச்சியம்மனுக்காக மாதம் தவறாம
ஆ ஸ்ரீலாஸ்ரீ. ஆ நாயகி. ஆ ஆமா, மாசம் மாசம்
அமாவாசையை முன்னிட்டு இந்த நாடகம் விடாமுயற்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது.
ஆ ஆ ஆடிட்டே இருக்கிறாங்க அங்கத்தினர்கள், பொதுமக்கள்.
இன்னும் கோயிலை சேர்ந்த அங்கஸ்தர்கள், இன்னும் பொதுமக்கள் அனைவர்களும் இதுக்கு ஒத்துழைப்பு தந்து மாதா மாதம் பச்சியம்மன் நாடக சபா சார்பாக இந்த நாடகம் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது.
ஆ தந்து ஆ சார்பாக ஆமாங்க.
ஏன்னா இதுக்கு பொதுமக்களும் ஆயிரம் ஐநூறு
ஆமா, ஆயிரம் ஐநூறு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆ
அப்படின்னு வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்.
ஆமா,
அவர்களுடைய குடும்பங்களும் இந்த நமக்காக அன்பளிப்பு செய்தாரே அருமை உள்ளம் உயிரில் மேலான அன்பு தாய்மார்களும் இன்னும் பச்சியம்மன் கோயில் கவுண்டர் அழக கவுண்டர் அவர்களும் இன்னும் நம்ம மணிகண்டன்
குடும்பங்கள ஆ உள்ள ஆ தாய்மார்களா கவுண்டரி அவர்களா ஆ ஆ அவர்களா ஆ
அவர்களும் இன்னும் ஊஞ்சக்காடு செந்தில் அவர்களும் அருமை உள்ளங்கள் அனைவர்களும் நமக்காக வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ உள்ளங்கள் ஆ அறுபத்தி ஆ
ஆண்டவருடைய அருள் பெற்று நோய் நொடி இல்லாம சுகசீவியா இருக்கணும்.
இன்னும் அது மட்டும் இல்ல, இடையங்காட்டை சேர்ந்த அருமை அண்ணா முத்துசாமி அண்ணா.
ஆ ஆ.